சோகம் கவிதை. எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தை தரும் வலிகள் அதிகம். கவிதை 2. காதலித்து ஏமாந்தவர்களை விட காதலிப்பதாக நினைத்து ஏமாந்தவர்களே இங்கு அதிகம். கவிதை 3. விடியும் பொழுது உங்களுக்கானது. தகுதியற்ற யாருக்காகவோ நேரத்தை இழந்து விடாதீர்கள். கவிதை 4. எந்த அவமானத்திற்கும் கண்ணீர் வடித்து கரைந்து போக தேவையில்லை. கவிதை 5. நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடும். கவிதை 6. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவையும் பழக்கத்தில் புரிந்து கொள்ள முடியும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. கவிதை 7. சில ஞாபகங்கள் எப்போதும் வாசம் வீசிக்கொண்டே இருக்கும் இதயத்தில், காலங்கள் கடந்தாலும் கூட, இருந்தவர்கள் பிரிந்தாலும். கவிதை 8. நம்ம நினைக்கிற வாழ்க்கை நமக்கு கிடைச்சா சுவாரஸ்யம் இருக்காதுன்னு தான் கடவுள் கஷ்டங்கள் அள்ளி கொடுக்குறார் போல. அதுக்குன்னு கஷ்டம் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தால் எப்படி வாழ முடியும்? கவிதை 9. நிறைவேறிய லட்சியம் நிறைவேறா ஆசை கனவுக்குள் உறங்கும் கல்லறை தோட்டம். கவிதை 10. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிகம் சந்தித்தவர்களுக்கு வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல சாமர்த்தியமும் தானாகவே வரும். கவிதை 11. உனக்கு துணை என்று பிறரை நினைக்காதே. அவர்கள் தேவை தீர்ந்ததும் விலகிவிடுவார்கள். அந்நிலையில் புரியும் இவ்வுலகில் உனக்கு துணை மட்டும் நீ மட்டும்தான் என்று. கவிதை 12. உங்களது கண்ணீரை யாரும் அறிவதில்லை. உங்களது வலிகளை யாரும் உணர்வதில்லை. உங்களது இழப்புகளை யாரும் தேடியதில்லை. இவர்கள்தான் உங்களின் குற்றங்களை மட்டும் பட்டியலிடுவார்கள். கவிதை 13. விரும்பியவை இல்லை என்றாலும் விரும்பியே பயணிக்கிறது எதையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்ட மனம். கவிதை 14. மற்றவர்களை ஆறுதல் படுத்துபவர்களுக்கு தான் ஒரு கட்டத்தில் யார் என்ன ஆயிற்று என்று கேட்கவும் ஆளில்லாமல் போய்விடுகிறார். கவிதை 15. நாம் அதிகமாக நேசித்த ஒருவரே நாம் அதிகமாக வெறுக்கும் ஒருவராக மாற்றப்படுகின்றனர் காலத்தின் சில விளையாட்டினால். கவிதை 16. நீ இல்லாத போது சந்தோஷமாக உள்ளது. நாட்கள் ஓடுவது தெரியவில்லை. ஆனால் நீ என்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிவதில்லை. ஏன் பிரிவதில்லை? கஷ்டமே.
கவிதை 17. பொய்யாக தோற்றமளிக்கும் சந்தோஷங்களை துரத்துவதை விட உண்மையாக கிடைக்கும் வலிகளை வரவேற்பதே உன் வாழ்க்கையை வசந்தமாக்கும். கவிதை 18. நம் வாழ்க்கையில் நாம் தொலைத்தவர்களை தேடலாம், ஆனால் நமக்கு தொல்லை கொடுத்தவர்களை தேடவே கூடாது. கவிதை 19. அனைவரையும் ஏமாற்ற நான் அணிந்து கொண்ட புன்னகை முகமூடி என்னை பார்த்து புன்னகைக்கிறது, உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறாய் என. கவிதை 20. விலகியவர்களுக்காக மனம் வருந்தாதே, நம்முடன் இருக்க அவர்களுக்கு தகுதி இல்லை என்று திமிராக கடந்து செல். Thanks for வாட்சிங்.